வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருப்பூர் பல்லடம் தாலுகா கரைப்புதூர் அங்கன்வாடியில் குழந்தைகளுக்கு இனிப்பு மற்றும் சீருடை வழங்கப்பட்ட நிகழ்வில் K M D K மாவட்ட செயலாளர் எக்ஸ் மாவட்ட கவுன்சிலர் பல்லடம் கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு சுற்றுவட்ட சாலையில் குமரமங்கலம், வெள்ளப்பாறை, தோக்கவாடி ஆகிய பகுதிகளில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் அதிகாரிகளுடன் சுற்றுவட்ட சாலையை ஆய்வு செய்தார். ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் பல ஆண்டுகளாக ஊரை ஏமாற்றி வீட்டுக்குள் சுரங்கப்பாதை அமைத்து பல கோடி மதிப்பிலான டீசலை திருடி வந்த கும்பல் போலீசில் சிக்கியது. வீட்டை வாடகைக்கு எடுத்து மினரல் வாட்டர் விற்பனை செய்வதாக கூறி இருபத்தி ஐந்து அடி ஆழத்தில் ஹிந்துஸ்தான் பெட்ரோலியத்தின் பைப்லைனிலிருந்து திருடியுள்ளனர். அகமதாபாத் விமான விபத்தில் பலி எண்ணிக்கை இருநூற்றி எழுபத்தி நான்காக உயர்வு. ஏற்கனவே விமானத்தில் பயணித்த இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த நிலையில் மருத்துவக் கல்லூரி மீது மோதியதில் மாணவர்கள் பத்து பேர், பொதுமக்கள் என முப்பத்தி மூன்று பேர் உயிரிழப்பு என அதிகாரப்பூர்வ தகவல். தஞ்சையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நாற்பத்தி ஐந்து வயது பெண்ணின் கர்ப்பப்பையிலிருந்து இருபத்தி ஏழு கிலோ திசுக்கட்டியை அகற்றிய மருத்துவர்கள் தொப்பை என அலட்சியமாக இருந்ததால் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையை நாடியுள்ளார். ஆக்டாவியா ஆர் எஸ் காரை இந்தியாவில் அறிமுகம் செய்வதை உறுதி செய்தது ஸ்கோடா நிறுவனம். ஆண்டின் இறுதிக்குள்ளாக அறிமுகப்படுத்தப்படலாம் என எதிர்பார்ப்பு. மாதாந்திர பூஜைக்காக பிரசித்தி பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை இன்று ஜூன் பதினான்காம் தேதி திறப்பு. மாலை ஐந்து மணிக்கு சபரிமலை தந்திரி கன்றரு ராஜீவரு கன்றரு பிரம்மதத்தன் தலைமையில் மேல் சாந்தி அருண்குமார் நம்பூதிரி நடை திறந்து ஐயப்பனுக்கு தீபம் காட்டி கற்பூர ஆளியில் தீபம் ஏற்றுகிறார். பக்தர்கள் தரிசனத்திற்கு Sabarimala online dot O R G dot in என்ற இணையதளத்தில் முன்பதிவு செய்யலாம் என திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டு அறிவித்துள்ளது. இஸ்ரேல் மக்கள் பதுங்கு குழிக்குள் பதுங்கும்படி அந்த நாட்டு ராணுவம் உத்தரவு. ஈரானிலிருந்து ஏவப்படும் ஏவுகணைகளை இடைமறித்து அழித்து வருவதாக தெரிவித்துள்ள நிலையில் மறு அறிவிப்பு வரும் வரை பாதுகாக்கப்பட்ட இடங்களில் மக்கள் தங்கும்படி இஸ்ரேல் பாதுகாப்பு படை உத்தரவு. இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலடியாக அந்நாட்டின் முக்கிய நகரங்கள் மீது ஈரான் தாக்குதல். இஸ்ரேலின் ஜெருசலேம், டெல் அவிவ் நகரங்கள் மீது பனிரெண்டு மணி நேரமாக ஈரான் தாக்குதல். ஈரானிலிருந்து ஏவப்பட்ட சில ஏவுகணைகள் இடைமறித்து அழிக்கப்பட்டதாக இஸ்ரேல் படைகள் தகவல். கனடாவின் லாப்ரடோர் நகர கடற்கரையில் அரிய வகை கருப்பு பனிப்பாறை. பனிப்பாறையில் படிந்திருக்கும் கருப்பு கார்பன் அல்லது பிற கனிமங்கள் காரணமாக இருக்கலாம் என்று தகவல்.
கர்நாடகாவில் பைக் டாக்ஸியின் இயக்க தடை விதித்த தனி நீதிபதியின் உத்தரவை நிறுத்தி வைக்க உயர்நீதிமன்றம் மறுப்பு. மாநிலத்தில் திங்கட்கிழமை முதல் பைக் டாக்ஸிகள் இயங்காது என தகவல். இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் எழுபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக ஈரான் அறிவிப்பு. மோதல் தீவிரம் அடைந்து வரும் நிலையில் இரு நாடுகளும் ஏவுகணை மற்றும் ட்ரோன்களை செலுத்தி பரஸ்பர தாக்குதல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.